அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உலகெங்கிலும் உள்ள தமிழ் சான்றோர்களுக்கு அடியனுடைய வந்தனத்தை இந்த நல்ல மாலை பொழுதிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பேச எடுத்துக்கொண்ட ஒரு சப்ஜெக்ட், ஒரு செய்தி என்னவென்றால், வள்ளலாரும் யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலரும். இந்த வள்ளலாரும் யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலரும் என்ற இந்த இருவருமே தமிழிலே பாண்டித்தியம் அவரவர் நாட்டுகளிலே பேரும் புகழும் பெற்று பெற்றிருந்த பெரியவர்கள். வள்ளலாரை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் அவர்கள் யாழ்ப்பாணத்திலே, இலங்கையிலே உள்ளது யாழ்ப்பாணம், அங்கே நல்ல ஆங்கிலமும் கற்றவர். அதோடு வந்து தமிழிலும் மிகுந்த பாண்டித்தியம் உடையவர். பழமை விரும்பி அந்த யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர்களுக்கு தென்னார்காடு மாவட்டத்திலே உள்ள ஆதீனங்கள் அத்தனை பேருமே அவருக்கு ரொம்பவும் பழக்கமுடையவர்கள். அடிக்கடி அங்கே வந்து தங்கி சிதம்பர நடராஜ பெருமானுடைய தரிசனத்திற்காக வேண்டி வருடத்திற்கு இரண்டு மூன்று முறை வருவார்கள். ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட தங்கி இருப்பார்கள். அப்படி தங்கி இருக்கின்ற காலத்திலே மகுடாகம விதிமுறைகளின்படி பூசை செய்கிற அந்தணர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கும் இவர். ஏனென்றால் ஐதீகத்திலே மிகவும் சிறந்த நுணுக்கமான செய்திகளை சொல்லக்கூடியவர். அத்தனை அர்ச்சர்களையும், அதாவது அர்ச்சகர்களையும் குருக்களையும் இவரை இவரை பார்த்தாலே பள்ளிக்கூடத்துக்கு இன்ஸ்பெக்டர் வந்து மக்களிடத்தில் பிள்ளைகளுக்கு கேள்வி கேட்டு நல்ல பதில் வரவழைக்காவிட்டால் ஆசிரியரை, தலைமை ஆசிரியரை, அந்த வகுப்பாசிரியரை கண்டிப்பார். அதை போல இங்கே இந்த ஆகம பூசைகளெல்லாம் சரிவர நடக்கவில்லை என்று சொல்லி அடிக்கடி இந்த பூசகர்களை, அர்ச்சகர்களை அவர்களை வந்து அடிக்கடி கண்டிஷன் செய்வார்கள். ஆகையினாலே அவர் வந்து போகிற வரைக்குமே ஒரு பதற்றத்திலேயே அந்தந்த கோயில்களிலே பூசை செய்யக்கூடிய அர்ச்சகர்கள் இருப்பார்கள். அப்படி ஒரு கண்டிஷனான ஒரு நியாயமான நல்ல செய்திகளை, ஆகம பூசை முறைகளை எல்லாம் கற்று தெளிந்தவர் ஆறுமுக நாவலர். அந்த ஆறுமுக நாவலருக்கு வள்ளலார் மீது ஒரு இனந்தெரியாத ஒரு புலமை காய்ச்சல் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வள்ளலார் பாடிய அந்த அருட்பாக்கள், அது அருட்பாக்கள் என்றதை சொல்லக்கூடாது, அது மருட்பாக்கள் என்று நாவலர் அறிக்கை விடுவார், துண்டறிக்கை விடுவார்கள். ராமலிங்கம் பிள்ளை எழுதிய அத்தனையுமே அருட்பாக்கள் அல்ல, அவை மருட்பாக்கள். அருளால் பாடப்பட்டது அல்ல, அது மருளால் பாடப்பட்டது என்றும், அதோடு ராமலிங்க சாமிகளுடைய சமரச கொள்கை, எல்லா சாதிகளும் ஒன்று, எல்லா மக்களும் ஒன்று, அனைத்து மதங்களும் ஒன்று என்று சொல்லக்கூடிய அந்த சமரச சுத்த சன்மார்க்க கொள்கைகள் ஆறுமுக நாவலருக்கு பெரிய வேப்பங்காயாய் கசந்தது. ஆகையினாலே எந்த நேரம் பார்த்தாலும் வள்ளலாருடைய அருட்பாக்களை கேலியும் கிண்டல் செய்வதும் அதை மருட்பா மருட்பா என்று சொல்லுவதும் அவருக்கு வழக்கமாகிவிட்டது. இப்படி இருந்த நாட்களிலே பெருமானை பற்றியும் பெருமானை இயற்றிய திருவருட்ப ஆறு திருமுகளை பற்றியும் அவர் தூஷணமாக போலி அருட்பா மருட்பா போலி அருட்பா மறுப்பு என்ற ஒரு கட்டுரையை எழுதி தன்னுடைய பெயரை போடாமல் மாமண்டூர் தியாகேச முதலியார் பெயரிலே அதை பதிப்பித்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டிலே தமிழகம் எங்கும் வெளியிட்டார். நாவலர் எழுதிய போலி அருட்பா மருட்பாவுக்கு பதிலடியாக ஒரு மறுப்பாக வள்ளல் பெருமானுடைய தலைமை மாணாக்கராகிய தொழுவூர் வேலாயுத முதலியார் மனம் பொறுக்காமல் கொதித்தெழுந்து, நம்முடைய பெருமனார் எழுதிய இந்த அருட்பாவை இந்த ஆறுமுக நாவலர் அங்கிருந்து இங்கே வந்து ஒரு மறுப்பு தெரிவிக்கிறாரே, இவரை சும்மா விடப்படாது என்று சொல்லி அவர் புலமையிலே தமிழிலே மிக ஆர்வமுள்ள கெட்டிக்காரர் அல்லவா, உடனே ஒரு நூலை எழுதுகிறார். குதர்காரண்ய நாசபராசு என்னும் நூலை தொழுவூர் வேலாயுத முதலியார் எழுதி அதற்கு மறுப்பாக தமிழகம் எங்கும் வெளியிட்டார்கள். அந்த புஸ்தகத்துக்கு பெயர் குதர்காருண்ய நாச மகா பரசு என்பது பெயர். இப்படி இந்த இரண்டு நூல்களும் தமிழகம் முழுவதுமே சுற்றி வலம் வந்தது. இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கடைசியிலே இந்த அருட்பா மருட்பா இந்த போரானது தமிழகம் எங்கும் பேசும் பொருளாக ஆகி, புலவர்கள் என்று ஒருவர் இருந்தாரேயானால் ஒன்று அருட்பா கட்சியில் இருக்க வேண்டும், அல்லது மருட்பா கட்சியில் யாழ்ப்பாணத்தார் பக்கத்திலே இருக்க வேண்டும் என்ற நிலை உண்டாகி அவரவர்களும் தங்களுக்கு விருப்பமான ஒரு கட்சியிலே சேர்ந்து கொண்டு அங்கங்கே வாத விவாதங்களை ஊரூருக்கு நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். மொத்தமாக தமிழகம் எங்கும் இந்த அருட்பா மருட்பா ஒரு பேசும் பொருளாகவே ஆகிவிட்டது. இந்த அருட்பா மருட்பாவிலே ஏதாவது ஒரு பக்கத்திலே கலந்து கொண்டு பேசாதவர்களை தமிழ் புலவர்கள் புலவர்கள் என்றே அவரை மதிப்பதில்லை என்ற அளவிற்கு இந்த அருட்பா மருட்பாவானது தமிழகம் எங்கும் நீக்கமர நிறைந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஊரிலும் கூட்டங்கள் போட்டு அருட்பாதான் என்று நிரூபிக்கக்கூடிய கட்சிக்காரர்களும் இல்லை இல்லை இது மருட்பாதான் என்று பேசக்கூடிய பிரதிவாதிகளுமாக இந்த அருட்பா மருட்பா போர் ஏறத்தாழ வள்ளல் பெருமான் நிறைவு பெற்ற பிறகு கூட ஐம்பது ஆண்டு காலம் நடந்து கொண்டிருந்தது. இறுதியாக இந்த செய்தியானது மருட்பா என்று வள்ளல் பெருமானுடைய பாடல்கள் மறுத்து இது அருட்பாதான் என்று சென்னையிலே உயர்நீதிமன்றத்திலே ஒரு கேஸ் தாக்கல் செய்யப்படுகிறது. அது நீண்ட நெடுங்காலம் நடந்து கொண்டு வருகிறது. இந்த சூழ்நிலையிலே இது சாதாரணமாக உடனே முடியக்கூடிய செய்தி அல்ல என்று யாழ்ப்பாணம் ஆறுமுகநாவலர் மனதிலே நினைத்தார். நினைத்ததினாலே ஒரு குறுக்கு வழியிலே, அதாவது நாவலர் வள்ளல் பெருமான் மீது ஒரு பிராது தொடுக்கிறார் கடலூர் மஞ்சக்குப்பம் கோர்ட்டிலே. அது என்ன பிராது என்றால் மான நஷ்ட வழக்கு கேட்டு ஒரு பிராது தொடுக்கிறார். என்ன மான நஷ்ட கஷ்டம் என்றால், வள்ளல் பெருமான் சிதம்பரத்திலே ஒரு இடத்திலே அவர் பேசும்போது தன்னை பற்றி இழிவாக பேசினார், அதனாலே எனக்கு ஒரு மான நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்று சொல்லி ஒரு குற்ற வழக்கு, அதாவது நமது மஞ்சக்குப்பம் கடலூரிலே உள்ள கோர்ட்டிலே இந்த குற்ற வழக்கை வள்ளல் பெருமான் மீது வாதியாகிய யாழ்ப்பாணம் நாவலர் தொடுக்கிறார். இந்த செய்தியானது தமிழகத்திலே சென்னை வரைக்கும் பரவி இருக்கிறது. சென்னை, திருநெல்வேலி எங்கெங்கு அன்பர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்குமே இது ஒரு பெரிய சங்கடத்தையும் பரபரத்தையும் ஏற்படுத்திவிட்டது. ஆகையினாலே இதை வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்று தமிழ் புலவர்கள் வரிந்து கட்டி கொண்டு வள்ளல் பெருமானுக்கும் கோர்ட்டார் அழைப்பானை அனுப்பியிருந்தார்கள். நாவலருக்கும் ஒரு அழைப்பானை அன்றைக்கு ஒரு தேதியிட்டு அனுப்பியிருந்தார்கள்.
நாவலர் தனக்கு சாதகமாக யாழ்ப்பாணத்திலே இருந்து ஒரு வேத சவுந்தர வேதநாயகம் பிள்ளை என்பவரை தனக்கு வக்கீலாக அமர்த்தி கொண்டிருந்தார். ஆனால் வள்ளல் பெருமான் தனக்கு எந்த வக்கீலையும் அவர் அமர்த்தி கொள்ளவில்லை. இந்த கேஸ் நடக்கக்கூடிய அந்த நாளும் வந்தது. கிட்டக்கிட்ட கடலூர் மக்கள் வள்ளல் பெருமான் மீது பக்தி உள்ளவர்களும் அதிருப்தி உள்ள நாவலருடைய பக்கத்திலே சார்புடையவர்களும் இன்னும் பல வழக்கறிஞர்களும் மற்ற மற்ற முக்கியஸ்தர்களும் மாட்டு வண்டி வில்வண்டி பூட்டிக்கு கூட நெடுந்தூரத்திலே இருந்து இந்த மஞ்சக்குப்பம் கோர்ட்டுக்கு சேர்ந்தார்கள். அந்த வாய்தாவுக்கு முதல் நாளோ மறுநாள் காலையிலேயோ கோர்ட்டு தொடங்குவதற்கு முன்பாக நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கே நாளிலே கோர்ட்டை சுற்றி நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு சார்பு உடையவர்கள் நாவலர் கட்சிக்காரர், மற்றொரு சார்பு உடையவர்கள் வள்ளல் பெருமானுடைய அன்பர்கள், பக்தர்கள், அவர் மேலே பற்றுதல் உள்ளவர்கள். இந்த நேரத்திலே அன்றைக்கு பிராது எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த காவலர் வந்து வெளியே வந்து நின்று வாதியாகிய ஆறுமுக நாவலரும் உள்ளே வந்து விட்டார். பிரதிவாதியாகிய வள்ளல் பெருமான் பெயரை சொல்லி ராமலிங்கம் பிள்ளை, ராமலிங்கம் பிள்ளை, ராமலிங்கம் பிள்ளை என்று மூன்று முறை அந்த கோர்ட்டு காவலர் வெளியே நின்று மணியடித்து வள்ளலார் பெயரை சொல்லி அழைக்கிறார்கள். உடனே வள்ளலார் ஒரு கதவுக்கு மறைவில் இருந்து திடீர் திடீரென்று வந்ததைப் போல இதுவரைக்கும் வராதவர் எப்படி வந்தார் என்று ஆச்சரியப்படும்படியாக அமைதியாக வெண்மை வெள்ள வெள்ளுடை வேந்தராக முக்காடிட்டு கொண்டு சாந்தமே வடிவாக அந்த கோர்ட்டுக்குள்ளே நுழைகிறார்கள். ஜட்ஜாகப்பட்ட ஆங்கிலேய ஜட்ஜி கூட கொஞ்சம் சிறிது ஆசனத்தை விட்டு எழுந்து மறுபடி அமர்ந்து கொண்டார்கள். எப்பேற்பட்டவர் வந்தாலும் நீதிபதி எழுந்து நிற்பது வழக்கமில்லை. அது ஆங்கில நீதிபதி. வள்ளலாரை பார்த்தவுடனே ஒரு மன கிளர்ச்சி உண்டாகி ஒரு பக்தி உண்டாகி இவர் பெரியவர்தான் என்ற எண்ணம் வந்து தனக்கும் தெரியாமலே இருக்கையிலிருந்து மெதுவாக எழுந்து அமர்ந்து விட்டார் என்று சரித்திரத்திலே குறிப்பிருக்கிறது. அதே போல நாவலரும் அவரை சார்ந்தவர்களும் இன்னொரு பக்கத்திலே கோர்ட்டுக்குள்ளே அமர்ந்திருக்கிறார்கள். அதே அதுபோக மற்ற மற்ற வேடிக்கை பார்க்க வந்த இருதரப்பு ஆட்களுமே எள் போட்டால் எண்ணெயாகும் என்று சொல்ற அளவுக்கு கோர்ட்டில் மிதமிஞ்சிய கூட்டமாக இருக்கிறது. சைலன்ஸ், அமைதியாக இருக்கிறது. வள்ளலார் போன உடனே அத்தனை பேருமே எழுந்து நின்று வள்ளலாரை வணங்குகிறார்கள். ஜட்ஜி உள்பட எழுந்து அவர் உட்கார்ந்து கொள்கிறார்.
வாதியாகிய வள்ளல் பெருமான் போகிறார். பிரதிவாதியாக அமர்ந்திருக்கக்கூடிய ஆறுமுக நாவலரும் அவருடைய வழக்குரைஞரும் கூட எழுந்து நின்று எல்லா மக்களையும் போல வள்ளலாரை வணங்குகிறார். இதை நீதிபதி பார்த்து கொண்டிருக்கிறார். வழக்கு அன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. பிரதிவாதிகளுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. எல்லாருமே வந்து விட்டார்கள். வழக்கு நடப்பதை பார்க்க பல நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த இரவே வந்து கோர்ட்டு வாசலிலே காத்திருக்கிறார்கள். வாதியாகிய நாவலர், வழக்கு தொடுப்பவர் வாதி, அதை எதிர்கொள்பவர் பிரதிவாதி. இந்த பிரதிவாதியாகிய வள்ளல் பெருமானை ராமலிங்கம் பிள்ளை ராமலிங்கம் பிள்ளை என்று கோர்ட்டு சேவகர் அளித்தவுடனே வள்ளலார் உள்ளே நுழைஞ்சார். அப்படி நுழைந்த உடனேயே ஜட்ஜி முதல் கொண்டு அத்தனை பேரும் எழுந்து நின்று வணக்கம் செய்கிறார்கள். பெருமான் ஒன்றுமே சொல்லாமல் அந்த நீதிபதி முன்னால் போய் வழக்கப்படி அமைதியாக கையை இப்படி வைத்து கொண்டு எப்பொழுதும் போல நிற்கிறார்கள். யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலரும் அவரை சேர்ந்தவர்களும் பக்கத்திலே எழுந்து நின்று இவருக்கு வணக்கம் சொல்லுகிறார்கள். மற்ற மற்ற மக்களும் அமராதபடிக்கு எழுந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அன்றைக்கு நடந்தது. இந்த வச வழக்கு விசாரணையை இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நீதிபதி உடனே தொடங்குகிறார். வாதியாகிய நாவலரிடத்திலே நீதிபதி விசாரிக்கிறார். ஐயா, வாதியாகிய நீர் பிரதிவாதியாகிய ராமலிங்கம் வந்தவுடனே ஏன் எழுந்து நின்றீர் என்று ஒரு கேள்வியை நீதிபதி கேட்கிறார்கள். அதற்கு வாதியாகிய நாவலர், எல்லோரும் எழுந்து நின்றார்கள், நானும் எழுந்து நின்றேன் என்று சொல்லுகிறார். உடனே நீதிபதி, எல்லோரும் ஏன் எழுந்து நின்றார்கள் என்று ஒரு அடுத்த கேள்வியை கேட்கிறார். அதாவது பிரதிவாதியாகிய நாவலர் அதற்கு என்ன பதில் சொல்லுகிறார் என்றால், பெரியவர் வருகிறார் என்று அவரை மதித்து எல்லோரும் எழுந்து நின்றார்கள் என்று சொன்னார். நீதிபதி கேட்டார், சரி, மற்றவர்கள் பெரியவர் என்று மதித்து எழுந்து நின்றார்கள், நீரும் அவர் மீது வழக்கு போட்டிருக்கிறீர்கள், நீர் எதற்காக எழுந்து நிற்க வேண்டும் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். வாதியாகிய நாவலர், நானும் அவர் பெரியவர் என்றுதான் எண்ணி நினைத்து மற்றவர்களைப் போல வணங்கினேன் என்று உள்ளதை உள்ளபடி சொல்லுகிறார். உடனே நீதிபதி, பெரியவர் வருகிறார் என்பதற்காகத்தானே நீங்கள் எழுந்து நின்றீர்கள் என்று கேள்வியை கேட்கும்போது, ஆமாம், அதில் சந்தேகமில்லை என்று அவர் சொல்லுகிறார். உடனே நீதிபதி அவர்கள், பிரதிவாதியை பெரியவர் என்று நீரே ஒப்புக்கொள்ளுகிறீர். அமர்ந்திருந்த நீர் ராமலிங்கம் பிள்ளை என்ற பிரதிவாதி உள்ளே வரும்போது எழுந்து நின்று வணக்கம் செய்தீர்கள். நாம் நேரே இதை பார்த்தோம். பிரதிவாதியை பெரியவர் என்று ஒப்புக்கொள்ளும் நீர் வழக்கு தொடுத்திருக்க வேண்டியது இல்லை. ஆனாலும் வழக்கு தொடுத்தீர். உமது கட்சி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பிரதிவாதியை கண்டு நீங்கள் எழுந்து நிற்க வேண்டிய அவசியமில்லை. ஆகவே அவர் உண்மையிலே பெரியவர்தான் என்று நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள். இந்த சபை ஒப்புக்கொண்டது. உம்முடைய கட்சியிலே உள்ள உண்மை எதுவும் இல்லை. ஆகையினாலே நாம் நம்முன் நிகழ்ந்த இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் வைத்து பார்க்கும்போது நீர் வேண்டுமென்றே ஒரு குற்றப்பிராதை வள்ளலார் மேல் தாக்கல் செய்திருக்கிறீர்கள். ஆகையினாலே உங்கள் தரப்பிலே நியாயம் இல்லை இல்லை என்பதை நாம் நேருற பார்த்தோம். ஆகையினாலே நீர் கொண்டு வந்த வழக்கானது வேண்டுமென்றே ஓர வஞ்சனையாக அவருடைய புகழுக்கு மாசு கற்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் அந்த வழக்கை தொடுத்திருக்கிறீர்கள். உங்கள் பக்கம் உண்மை இல்லை. அதற்கு நானே சாட்சி. நீங்களும் எழுந்து நின்றீர்கள். இந்த கோர்ட்டே அறியும் நீங்கள் ஒரு பொய்யான வாதத்தை வள்ளல் பெருமான் மீது சுமத்தியிருக்கிறீர்கள். ஆகையினாலே இந்த கேஸானது நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த குற்ற குற்றவியல் சட்டப்படி இது தள்ளுபடி செய்யப்படுகிறது என்று ஒரு தீர்ப்பை அளிக்கிறார்கள். இருதரப்பு மக்களும் மகிழ்ச்சியாக அவரவர்கள் கோர்ட்டை விட்டு கலைந்து செல்லுகிறார்கள். வள்ளல் பெருமானும் வந்ததைப் போலவே கோர்ட்டை விட்டு வெளியே வந்து விடுகிறார்கள். இதுதான் இந்த ஆறுமுக நாவலருக்கும் வள்ளலாருக்கும் நடந்த ஒரு மனக்காய்ச்சல் என்று சொல்வதை விட புலமை காய்ச்சல். அந்த காலத்து புலவர்களெல்லாம் ஒருவருக்கொருவர் புலமை காய்ச்சலினாலே நிறைய பாடல்களை எதிர்பாட்டு மறுப்பு பாட்டு என்றெல்லாம் பாடி நிறைய புஸ்தகங்களை போடுவார்கள். அதே போல யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் அதன் பிறகு சிறிது நாள் ஒரு மடத்திலே தங்கியிருந்து விட்டு யாழ்ப்பாணத்துக்கு திரும்பி போய்விடுகிறார்கள். அதுதான் அவருடைய தமிழ்நாட்டினுடைய கடைசி பயணமாக அமைகிறது. யாழ்ப்பாணத்துக்கு சென்ற சிறிது காலத்திலே அவர் இறந்து விடுகிறார்கள். ஆனாலும் அவர் கொண்டு வந்த இந்த வழக்கானது அருட்பா மருட்பா என்பது தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அது நடந்து கொண்டுதான் இருந்தது. வள்ளல் பெருமான் நிறைவடைந்த பிறகு கூட ஐம்பது ஆண்டுகள் அது நடந்தது. அதன் பிறகு சென்னை ஹைகோர்ட்டில் மறுப்பு கட்சிக்காரர்களும் அது அருட்பாதான் என்று சொல்லக்கூடிய கட்சிக்காரர்களும் ஒரு வழக்கு தொடுத்தார்கள்.
ஆன்றவிந்த அறிஞர்கள் மத்தியிலே ஒரு சபையிலே அது அருட்பாதான் என்று அருட்பா கட்சிக்காரர்கள் அதை நிரூபித்தார்கள். அதனை ஹைகோர்ட் ஏற்றுக்கொண்டு இது வந்து மருட்பாவல்ல அருட்பாதான் என்று தீர்ப்பு வழங்கியது. இதெல்லாம் வந்து கடலூர் மாவட்ட கெஜெட்டிலே அன்றை இருந்த ஜேஹெச் கார்டின் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலேய ஆட்சியர் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு இந்த சொற்பொழிவை நிறைவு செய்கிறேன். நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.